ஒருத்தர் பக்கத்துல நாம எதுவும் பேசாம உட்கார்ந்திருப்போம். ஆனா மனசு நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? ஒருத்தர் நம்மளை விட்டு போறத மௌனமா நின்னு பார்த்துட்டு இருப்போம். நம்மகிட்ட வார்த்தையே இருக்காது, ஆனா இதயம் வலிக்கும். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா? ஒருத்தரை பார்த்த உடனேயே அவங்க அவங்கள பத்தி எதுவும் உங்ககிட்ட சொல்ல வேணாம், எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இந்த உணர்வுகளுக்கு பேர் தான் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட காதல். எப்பவுமே பேசிக்கிட்டு இருக்கிறதோ இல்ல நிறைய வாட்டி I love you சொல்றதோ காதல் இல்ல. ஒருத்தர் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் புதுசா ஒரு எனர்ஜியை கொண்டு வர்றதுக்கு பேர் தான் காதல். நீங்க உடைஞ்சு போயிருக்கிறப்போ அவங்க உங்க கூடவே நின்னுட்டு இருப்பாங்க. சில சமயங்கள்ல உங்க கனவுகளுக்காக அவங்க கனவுகளையும் ஆசையும் தியாகம் பண்ணுவாங்க. நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு யார் வேணாலும் சொல்லலாம். ஆனா உங்களுக்கு தேவைப்படுறப்போ நீங்க கேட்காமலேயே அவங்க உங்க கூட இருப்பாங்க. அதுதான் அந்த காதல். நிறைய மெசேஜஸ் அனுப்புறதோ, நிறைய கால் பண்றதோ, இல்ல நிறைய கிஃப்ட் கொடுக்கறதோ ஒரு உண்மையான காதல் ஆகாது. இதையெல்லாம் செஞ்சு காதலை நிரூபிக்க முடியாது. அதனால காதலை எப்பவுமே பெரிய சத்தத்துக்கு இடையில தேடாதீங்க. அது மௌனங்கள்ல கூட இருக்கும். உங்களுக்கு நிறைய பிடிச்ச உங்க காதலனோ காதலியோ உங்ககிட்ட நிறைய பேசலன்ட்டு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு தேவையான நேரத்துல அவங்க உங்க கூட இருக்காங்களான்னு மட்டும் பாருங்க. வார்த்தைகள் மட்டுமே வருகிற இடத்துல காதலை தேடாதீங்க. ஏன்னா இந்த வார்த்தைகளும் சத்தியங்களும் எல்லாம் வெறும் மாயை. வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட காதலை எப்பவும் தேடுங்க. Good night by Yaaro.